திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை பெண்களுக்கு அதிகமாக வந்து ஒரு ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய விஷயம் வந்து பீடி சுற்றுதல். நீங்கள் தென்காசி மாவட்டத்தில் பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா வந்து ஏழை பெண்கள், விதவை பெண்களுக்கு இன்றைக்கி ஒரு சில விஷயங்களுக்காவது அவங்களுக்கு ஒரு குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய விஷயமா இருக்குது பீடி சுற்றுதல் தொழில். இந்த பீடி சுற்றுதலில் வந்து பல்வேறு க கம்பெனி ஒன்று. அப்படி இருக்க கம்பெனியில் காஜா பீடின்னு ஒன்று. இந்த காஜா பீடி கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராமங்களில் வந்து அவங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. இந்த க உங்கள் இந்த காஜா பீடி என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படும் போது இந்த உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்படும் போது என்ன பண்ணாங்க, அதில் PF சொல்லிட்டு ஒரு வைப்பு தொகையை வந்து பிடித்தம் பிடிப்பாங்க. இது எதுக்குன்னா வந்து பிற்காலத்தில் வந்து ஒரு முதுமை காலத்தில் வந்து கொடுக்கலாம்னு சொல்லி அரசு கொண்டு வந்து ஒரு திட்டம் தான். அது முதுமை காலத்தில் பிடித்தம் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்தந்த டைமில் விடலாம், இடையில வந்து சிலருக்கு லோனாகவும் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்லாம் அதில் உண்டு. அப்படி இருக்கும்போது என்ன இருக்காங்க, இந்த பிடித்தம் பண்ண இந்த காஜா பீடி கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பணத்தை வந்து அந்த கவர்மெண்ட் உண்டான PF இதில் செலுத்தப்படவே இல்லை. ஏன்னா அவங்க செலுத்தினா மட்டும்தான் அங்கேருந்து நிதி நிதியை வாங்க முடியும். இது செலுத்தாமல் கிட்டத்தட்ட அவங்களுடைய ஏமாற்றப்படும் நிலைமைக்கு தள்ளியிருக்காங்க. இது தொடர்பாக என்ன பண்ணியிருக்காங்க, நல்லா நல்லா கேட்டிங்கன்னா ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, திரும்ப வந்து தொழிலாளர் நல வாரியத்திலையும் புகார் கொடுத்துருக்காங்க, லேபர் ஆஃபீஸர்ட்டையும் புகார் கொடுத்துருக்காங்க, காவல்துறை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தாண்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்டையும் சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது தொடர்பாக வந்து வந்தே மாதரம் பீடி தொழிலாளர் சங்கமும் மற்றும் ஏஐடி சங்கமும் இணைந்து வந்து அந்த காஜா பீடி கம்பெனியை வந்து முற்றுகை போராட்டம் இடுவாங்க. வேறு வழியே இல்லாமல் முற்றுகை போராட்டம் தான் பண்ணணும்னு இருக்காங்க. ஏன்னா எல்லா அரசு அதிகாரிகளும் முற்றுகையிட்டோம், எங்கேயுமே நீதி கிடைக்கல. வேறு என்ன பண்ணுறது, சண்டைக்காரன் சாட்சிக்காரன் காலில் உள்ள சண்டைக்காரன் காலில் உழுவுன மாதிரி முற்றுகை போராட்டத்துக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம நல்லா பார்க்கணும். இன்றைக்கி இந்த ஃப்ராடு வேலையை பண்ணி கொண்டிருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஜா பீடி. இதை முதல்ல நம்ம நல்லா ஹைலைட்டை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். யாருக்கு இந்த காஜா பீடியினர் வந்து இன்றைக்கி வந்து பணம் கொடுக்காமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்னா மிக சாதாரண தொழிலாளர்களுக்கு. இந்த பீடி சுற்ற வரப்போகிறது அப்படின்னா மிக சாதாரண பெண்கள் அதிக அளவில் இதில் வருவாங்க. அது மாதிரி இவ்வளோ வயதான முதியவர்கள் அவங்களும் இருப்பாங்க அதில். இவங்களுக்கு தான் இன்றைக்கி வந்து இவங்க வந்து இந்த ஏமாற்றக்கூடிய ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை நம்ம மனசில் முதல்ல நல்லா உள்வாங்கிக்கணும். இப்போ நம்ம இதை இதனுடைய கோணத்தை நம்ம என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்ம இங்கே வந்து ஃபாக்ஸ்கான் ஒரு கம்பெனி இருந்தது. அந்த ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் அன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, ஒரு அவங்களுக்கு வர வேண்டிய சேலரி ஒரு நாள் டிலே ஆயிடுச்சு. ஏதோ சம் டெக்னிக்கல் எரர், அடுத்த நாளே அந்த டெக்னிக்கல் எரர்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து நிவர்த்தியும் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு சில மணி நேரத்துக்குள்ளார அந்த ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த கம்பெனியவே வந்து இங்கேருந்து ஓட வச்சாங்க. அதுக்கு வந்து சைனா வந்து பேக்ரவுண்டில் ஹெல்ப் பண்ணாங்க. அப்போ அதன் அதனுடைய இங்கே உள்ளவங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த கம்பெனியை இங்கேருந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு வேலையை இங்கே செய்தார்கள். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம செய்திகள் சிந்தனைகளை இந்த ஃபாக்ஸ்கான் கம்பெனி விவகாரத்தை நம்ம பேசியிருக்கிறோம். அப்போ அதை அன்னைக்கு செஞ்சவங்க இன்னைக்கு நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமோ என்னமோ இந்த பணத்தை வந்து அவர்கள் கட்டாமல் இருந்திருக்கிறார்கள். மூணு கோடி ரூபாய் என்று நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு தடவை போகும்பொழுது நாங்கள் இதை கட்டி சரி பண்ணிடுறோம், கட்டி சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னவர்கள் இதுவரை அதை சரி செய்யவே இல்லை. அப்போ இவ்வளோ நாள் வந்து ஏன் வந்து காங்கிரஸோ மற்றவங்களோ இதை பற்றி வாயே திறக்கலை? அப்போ ஒரு குற்றம் நடந்தால் கூட, ஒரு அஃபென்ஸ் நடந்தால் கூட, அந்த அஃபென்ஸ் வந்து இன்னைக்கு இந்த செய்தி வந்து எந்த பேப்பர்கள்லையும் வரல. நீங்கள் நல்லா பார்க்கணும். இது குறித்த இந்த அறிக்கையோ இல்லை இது குறித்த விஷயங்களோ எந்த பேப்பர்களிலும் இன்னைக்கு வராத ஒரு செய்தி. அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய மக்களிடமிருந்து நாம் பெறப்பட்ட தகவல்கள் இவை. அப்போ இன்னைக்கு இது செய்தியாக கூட ஆக்கப்படவில்லை, அந்த அளவுக்கு வந்து இருக்குது அப்படின்னா காரணம் என்ன? ஏன் இது வந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவில் இது செய்தியாக்கப்படவில்லை? காரணம், இந்த பீடி நிறுவனத்தினுடைய பெயர் என்ன சொல்கிறது நமக்கு? காஜா பீடி. அப்போ இதிலிருந்தே புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து இந்த நிறுவனத்தின் மேலே எந்த நடவடிக்கையும் யாரும் எடுக்கவில்லை, ஏன் எந்த போராட்டமும் இன்னைக்கு வந்து வெளிப்படையாக வரல அப்படிங்கிறது. ஏன்னா இந்த இந்த பீடி நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னா வடகரை சம்பவம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு கம்பெனி அதே போல் வடகரையிலையும் ஒரு கம்பெனி இருக்குது. இத்தனை இன்னொரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு கம்பெனி. இந்த எல்லா இடத்துலையுமே இந்த ஊழலானது நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தும் கூட இதற்கு மேலே வந்து எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் அவங்க எடுக்கலை. இந்த காஜா பீடி நிறுவனத்தினுடைய மேனேஜர்களாக இருப்பவர்கள் அனைவருமே கேரளாவிலிருந்து வந்த துலுக்கர்கள்,
ஆமாம், பெரும்பான்மையான நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கேரள
நிர்வாகிகள் எல்லாமே கேரளாவிலேருந்து வர துலுக்கர்கள். அப்போ இவர்களை எதிர்த்து யாரும் வந்து இதில் வந்து முக்கியமாக சொல்லக்கூடியவர் வந்து ஷபீர் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து இவர்கள் எல்லாரும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள், இந்த நிறுவனத்தினுடைய மேனேஜராக இருக்கக்கூடியவர் அப்படின்னு. அவர் மிரட்டவும் செய்கிறார் அப்படிங்கக்கூடிய செய்தியெல்லாம் கூட லோக்கலில் உள்ள மக்கள் வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா இன்னைக்கு ஒரு அஃபென்ஸு கூட அதுக்கு தண்டிக்கப்பட வேண்டுமா தண்டிக்கப்பட வேண்டாமா, அதனுடைய அளவுகோல் எப்படி இருக்கணும், அங்கே சாஃப்ட் அப்ரோச் இருக்கணுமா அப்படிங்கிறது எது தீர்மானிக்கிறது அப்படின்னா அந்த அஃபென்ஸை தீர்மானிப்பதில்லை. அஃபென்ஸை செய்தவர் என்ன மதம் என்பதோ அந்த மதம் தான் தீர்மானிக்கிறது. இதே ஒரு ஹிந்து கம்பெனியாக இருந்திருந்து இது நடந்திருந்தால் இன்னைக்கு எவ்வளோ பெரிய விஷயமாக்கி இருப்பாங்கல்ல, அது இன்னைக்கு அந்த கம்பெனியவே மூட வச்சிருப்பாங்கல்ல.
சும்மா விட்டுருக்குமா இந்த அரசாங்கம்? ஆனால் இன்றைக்கி இது ஒரு குறிப்பிட்ட ஒருத்தருடைய மதத்தை சார்ந்தது, இன்றைக்கி இது வந்து ஒரு இஸ்லாமியருடையது அப்படிங்கக்கூடிய ஒரே ஒரு ஐடென்டிட்டினால இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு அஃபென்ஸ், இவ்வளோ மக்கள் வந்து கஷ்டப்பட்டும் கூட இன்னைக்கு அதை பற்றி யாரும் பேச வாய் திறக்க யாருக்கும் வந்து யாரும் வந்து வாய் திறக்கல. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் வந்து இன்னைக்கு ஏதோ இதை பற்றி பேச வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது கூட வந்து ஒரு ஒரு கண் துடைப்பு நாடகம் தான் தவிர, ஏன் எல்லாத்துக்கும் வந்து ரோட்டில் இறங்கி போராட்டம் நடத்துவாங்களே, ரோட்டில் இறங்கி வந்து போக்குவரத்தை தடை செய்வாங்கல்ல, எதுக்கும் இவ்வளோ நேரம் அவங்க போராட்டம் நடத்திருக்கலாமே? இது இன்னைக்கு நேரத்துக்கு நடக்கல,
இரண்டு வருடங்கள் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்குது.
கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக நடந்திருக்கு. ரெண்டு வருடங்களாக இதில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மக்கள் வந்து பல கம்ப்ளைண்ட்டுகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. பல தடவை அவர்கள் வந்து இதுக்காக போராடி கொண்டு தான் இருக்காங்க. அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ மட்டும் இப்போ தான் கம்யூனிஸ்ட் ஏதோ ஏதோ மொழிப்பு அந்த மாதிரி ஏதோ பேசியிருக்காங்க. அப்போ இது சும்மா ஒரு கண் துடைப்புக்காக ஏற்பட்ட ஒரு அறிக்கை, அதுதான் இன்றைக்கி இங்கே நடந்துட்டுருக்கு. இதில் வந்து இன்னும் டீட்டெயிலாக நம்ம சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து பல பெண்களுக்கு வந்து சமயத்தில் வந்து அவங்களுக்கு தேவையான அந்த, இன்னும் சொல்லப்போனால் அவர்களுக்கு வந்து அதாவது இந்த லீவ் வேஜஸ், எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணால் உள்ள வேஜஸ் அதெல்லாம் கூட கொடுக்கப்படவில்லை, அதெல்லாம் கூட கொடுக்கப்படாமல் அதெல்லாம் கூட நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டம் கூட வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னும் அதாவது இந்த கம்யூனிஸ்ட் அறிக்கையிலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கூட பல விஷயங்கள் கம்யூனி அதாவது நம்ம இதை வந்து சொல்லலை, கம்யூனிஸ்ட் அறிக்கையிலே இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் அறிக்கை கொடுத்துருக்கு இன்னைக்கு. ஏன்னா நம்ம சொன்னால் இவங்க வந்து இவர்களெல்லாம் ஹிந்துத்துவவாதிகள், அதனால் வேண்டுமென்றே சிறுபான்மையினர் மேலே மக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள், அவங்க கம்பெனி வச்சிருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது அப்படின்லாம் இவங்க சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் எதிர்ப்பது கம்யூனிஸ்ட் அறிக்கையில் இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்குது. இத்தனை லீவ் வேஜஸ் இவங்க தரலை, இந்த மாதிரியாக இவர்கள் சம்பளம் கூட சரியாக சில நேரங்களில் தருவதில்லை. என்ன வந்து இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து இவர்களுக்கு என்ன இதுகளை த செய்ய வேண்டுமோ நாம்ஸ் செட் பண்ணிருக்குமோ அந்த நாம்ஸ் எதையும் பின்பற்றப்படவில்லை. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அவர்களுமே வைத்து இது எல்லாத்தையும் கோரிக்கைகளை நீங்கள் மாற்றி தரணும் அப்படின்னு இப்போ நீங்கள் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒரு தொழிலாளிகளை ஏமாற்றிருக்காங்களே, தொழிலாளர்கள் நலன் தான் எங்களுடைய நலன்னு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஏன் இன்னைக்கு வாய் மூடிட்டு இருக்காங்க? வெறும் ஒரு அறிக்கை கொடுத்துட்டு சும்மா ஒரு வாரமாக இருக்காங்க, அவ்வளோதான். இதுக்கு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்திருக்கணும்ல. அப்புறம் இன்னொன்று, நான் மனித நேயம் மனித நேயம் மனித நேயம் போச்சு அப்படின்னு குதிப்பீங்களே, இப்போ இவ்வளோ ஹிந்துக்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹிந்துக்கள் விடுங்க, இவ்வளோ ஒரு சாதாரண ஒரு மக்கள் இன்னைக்கு ஒரு கூலி தொழிலாளிகளாக இருக்கிறவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இவங்களுடைய பாதிப்பெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அப்போ இவங்களுடைய பாதிப்பை விட துலுக்க என்ன செஞ்சாலும் அது சரி, அவர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தான் இங்கு மேலோங்கி இருக்கிறது. எல்லா விஷயத்திலையும் ஒரு சட்டம் நடவடிக்கை எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து அவங்களுக்கு விதிவிலக்கு உண்டு, எந்த இதையும் அவர்கள் பின்பற்ற வேண்டாம் அப்படிங்கிற போக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏன் அரசு வந்து இது மேலே நடவடிக்கை எடுக்கல? அரசு நடவடிக்கை எடுத்தால் அவங்களுடைய ஓட்டு வங்கி பாதிக்கப்படும்.
ஏன்னா எல்லா இடத்துலையும் இவங்க என்ன சொல்லிட்டு தெரியுறாங்க, இவர்களால் தான் நாங்கள் ஜெயிச்சோம் அப்படின்னு தானே எல்லா இடத்துலையும் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசால் எப்படி இது மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படும்? அதனால் ஒரு இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு பாயிண்ட் தான். குற்றமாக இருந்தாலுமே, அந்த குற்றத்தினுடைய அளவு மிகப்பெரியதாக இருந்தாலும் கூட அதற்கான தண்டனையோ அல்ல அதற்கான நடவடிக்கையோ அவர்கள் என்ன மதத்தை சார்ந்தவர்கள் என்பதை பொறுத்து தான் இந்த நாட்டில் அமைகிறது என்பதை தான் இந்த விஷயம் நமக்கு காண்பிக்கிறது. உடனடியாக இந்த காஜா பீடி நிறுவனத்தின் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும். இல்லைன்னா அந்த வந்தே மாதரம் பீடி நல தொழிற்சாளர்கள் சங்கம் வந்து நாங்கள் மிகப்பெரிய லெவலில் அந்த போராட்டத்தை எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இதற்காக போராட முன் வந்திருக்கக்கூடிய அந்த சங்கத்தை நாம் வரவேற்கிறோம்.